என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு அழைப்பு வரும். அந்த அழைப்பு உன் வாழ்க்கையில் ஒரு தலைகீழான மாற்றத்தை உருவாக்க வரப்போகின்றது. சட்டென்று கவனமாக இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த அழைப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தவிருக்கின்ற ஆபத்தில் இருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். என் குழந்தையே, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை நமக்கு எதை தந்து கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் நினைத்து எப்பொழுதும் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உன் தாயானவள் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளையும் சரி நன்மைகளையும் சரி நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன் அம்மா நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடந்து முடிந்த பல விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் இனியும் உனக்கு ஆபத்தினை கொடுக்காதபடிக்கு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் தேவையற்ற எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் வேண்டாம். நீ எதையும் கண்டு கலங்கி நிற்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த வெற்றியினை நிச்சயமாக சரியாக என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு அழைப்பு வரும், அதில் என்ன நமக்கு ஆபத்து வரப்போகிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த மனிதர்கள் எல்லாம் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் மிகவும் ஏளனமாக பார்க்க தொடங்கிவிட்டார்கள். தன்னை விட குறைவான இடத்தில் இருக்கிறார்கள் அல்லது தன்னை விட குறைவான பண வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள் என்றவுடன் அவர்களை ஒரு மனிதராக கூட மதிக்க இவர்கள் முன்வருவதில்லை. அவர்கள் நினைத்தது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கை அவர்களை உயர்த்தி மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது.
இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட ஒருவருக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உடனடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் அதை எப்படி அவர்களுக்கு தெய்வம் நடத்தி கொடுக்கும்? ஆனால் இவர்கள் எப்பொழுதுமே அடங்க மறுத்தவர்கள் அல்லவா? தான் செய்வதுதான் சரி என்று சொல்லி அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இன்னல்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் எவ்வளவுதான் மறுத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் மற்றவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டங்களை கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அம்மா முதலில் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். உனக்கு வரக்கூடிய இந்த அழைப்பு உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒருவரிடத்தில் இருந்து வரக்கூடிய அழைப்பு. அருகாமையில் இருந்து கொண்டே நம்மை அழைக்கிறார், நம்மை தொலைபேசியில் அவர்கள் அழைக்கிறார் என்றால் நிச்சயமாக சற்று கவனிக்க வேண்டிய விஷயம் அல்லவா? நிச்சயமாக சற்று யோசிக்க வேண்டிய விஷயம் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நம்மோடு இவர்கள் எல்லாம் சுற்றி இருந்து நம் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறார்கள் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாரும் இங்கு யார் வாழ்க்கையிலும் நல்லதை நடத்தி விடுவதில்லை. அதிலும் குறிப்பாக இவர்கள் உன்னை அழைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர்கள் நினைத்திருந்தால் சட்டென்று உன் வீட்டிற்கே வந்து உன்னிடத்தில் இந்த விஷயத்தை எல்லாம் கேட்டிருக்கலாம். ஆனால் அதை அப்படி செய்யாமல் தொலைபேசியில் அழைத்து உன்னோடு பேசுகிறார் என்றால் நிச்சயமாக உன்னிடமிருந்து ஏதோ ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அதை மற்றவர்களிடத்தில் சொல்ல முயற்சிகள் செய்கிறார்கள் என்று அர்த்தம். என் குழந்தையே, இது போன்றெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷமான மனநிலையோடு நீ வாழ தயாராக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த வராகி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் அடையாளப்படுத்தி விட்டோமானால் நிச்சயமாக இந்த சூழ்ச்சிக்குள் நீ சிக்க மாட்டாயல்லவா? வேண்டும் என்றே உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நாம் சற்று கவனித்து என்னவென்று எதிர்த்து நின்று விட்டோமானால் இவர்கள் உன்னை நெருங்க அதிகமாக பயப்படுவார்கள். உன்னை நெருங்க வேண்டும் என்றாலே இவர்கள் அதிகமாக யோசிக்க வேண்டும் அல்லவா? இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் சற்று நீ புரிதலில் கொண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளையும் உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்களையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ கவனிக்கத்தான் வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக தந்து கொண்டே இருக்கும் அல்லவா? உன் அம்மா சொல்வதற்கான காரணத்தை இப்பொழுது நீ புரிந்து கொள்வாய். இவர்கள் உன்னை அழைப்பதற்கான காரணத்தையும் என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை இவர்கள் கொடுக்க நினைக்கிறார்கள். வேண்டும் என்றே உனக்கு பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் இவர்கள் தர நினைக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? உன் வாயை பிடுங்க நினைக்கிறார்கள். ஏதாவது ஒன்றை சொல்லி அதற்கு நீ என்ன பதிலை சொல்கிறாய் என்று தெரிந்து கொள்ள நினைக்கின்றார்கள். அதனை அப்படியே அந்த தொலைபேசியில் பதிவு செய்து யாரை பற்றி நீ சொல்கிறாயோ அவர்களிடத்திலேயே சென்று காட்டிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். யாரை பற்றி நீ எந்த விஷயத்தை சொல்கிறாயோ அவர்களிடத்தில் இதை என்னவென்று உணர்த்தி உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட இவர்கள் நினைக்கிறார்கள். இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்துவதும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா உனக்காக எப்பொழுதும் எதையும் கடந்து உன் வாழ்க்கையில் அங்கே பல கஷ்டங்களை தாண்டி உனக்கு ஒரு மகிழ்ச்சியை தர நினைக்கின்றேன். இவர்கள் செய்ய நினைக்கின்ற சூழ்ச்சி என்ன தெரியுமா? உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணையான ஒரு உறவுக்கும் இடையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்க இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். உனக்கும் உன் துணைக்கும் இடையில் சில மனக்கசப்பான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது. உன்னால் அதனை வெளியில் சொல்ல முடியாத மனவேதனைக்குள் நீ வைத்து சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இவர்கள் உனக்கு வேண்டும் என்றே துன்பங்களை கொடுத்துவிட எண்ணுகின்றார்கள். வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட நினைக்கின்றார்கள். நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்கள் தர வேண்டி ஆசைப்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக இதனை என்னவென்று நீ உணர வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நம் வாழ்க்கை துணையை ஒருபோதும் நாம் விட்டு கொடுத்து விடக்கூடாது. நம் துணையை நமக்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம், அதை பேசி தீர்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இன்னொருவரிடத்தில் அதனை சொல்லிவிடக்கூடாது. அப்படி நாம் சொல்லும் பொழுது அது எப்பேற்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் தெரியுமா? அது எப்பேற்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுக்கும் தெரியுமா? இதையெல்லாம் என் குழந்தை சற்று நீ சிந்தித்து பார்த்தால் ஒருபோதும் இது போன்ற தவறுகளை செய்ய நீ துணிந்து விட மாட்டாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் என்னவாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிரு. என் தங்கமே, அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். நேரில் வந்து உன்னிடத்தில் கேட்கும் பொழுது உன்னிடத்திலிருந்து சரியான பதில் அதற்கு கிடைக்காது. ஏனென்றால் அவர்களின் முகத்தை பார்த்தாலே உனக்கு தெரிந்துவிடும் இவர்கள் எந்த நோக்கத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறார்கள் என்று. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அவர்களிடத்தில் சொல்லிவிட மாட்டாய் என்பதற்காக வேண்டும் என்றே இவர்கள் சில காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்துவிட எண்ணுகிறார்கள். வேண்டும் என்றே ஒரு சில விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து உன்னை மேலும் மேலும் காயப்படுத்திவிட இவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில உண்மைகளை நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். அம்மா சொல்வது போல இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ அடைய வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்யக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சற்று கவனத்தில் வைத்துக்கொள். நான் சொல்வது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து நடந்து கொள். இந்த வராகி உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகுந்த நம்பிக்கையையும் மிகுந்த மன மகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை தேடி நான் வருவதை என்னவென்று உனக்கு சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும்.
யார் என்ன கேட்டாலும் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. ஏனென்றால் உன்னை அதிகமாக சோதித்து உன்னுடைய வாழ்க்கையை நடுத்தெருவிற்கு கொண்டு வர பல முயற்சிகளை செய்கிறார்கள் இந்த மனிதர்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைக்கிறார்கள். வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை மிகுந்த சோதனைக்கு ஆளாக்க நினைக்கிறார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமும் உனக்கு எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவினுடைய அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ளு. அதற்குரிய பக்குவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். மன வலிமையோடு நீ எதை செய்தாலும் இவை எல்லாமும் ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று மனதில் கொண்டு நிற்கும் பட்சத்தில் உனக்கான எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறுவதை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் சொல்லி கலங்குவதை நீ நிறுத்திவிடு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட தயாராக இரு. எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. சூழ்ச்சிகளை செய்ய நினைக்கின்ற இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு கவனமாக பதில் சொல். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.